நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவில் என்ன உங்களுக்கு தகவல் அப்படின்னா, lab assistant இந்த போஸ்ட்டுக்கு காலி பணியிடம் மேலும் வந்து கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏற்கனவே காலி பணியிடம் ஓரளவுக்கு இருக்குது. வருங்காலங்களில் இன்னும் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lab assistant டுக்கு அவங்களுக்கு வந்து இளநிலை உதவியாளராக பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அது ஒரு பக்கம். அது ச மேற்படி பார்த்திங்கன்னா இயற்கை மரணம், அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் ரிட்டையர்மெண்ட்டு, இதெல்லாம் விவரங்கள்லாம் நிறைய வந்து கேட்டுட்ருக்காங்க, சரிங்களா? இயற்கை மரணம்க்கும் அது கூட பார்த்திங்கன்னா வாரிசு போஸ்ட்டில் கூட கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. மற்றபடி ஓய்வு பெற்றவர்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, ப்ரொமோஷனில் போகிறவங்க, அதனால் வந்து காலி பணியிடம் இருக்கிறதுக்கான சூழல் அதிகம் இருக்குது ஏற்கனவே, சரிங்களா? அதுதான் இந்த முக்கியமான வீடியோ பதிவு. படிச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? ஏன்னா டீச்சர் போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் எண்பதாயிரம் பேர்னால் எண்பதாயிரம் பேருக்கும் பணி வழங்க போகிறது கிடையாது. இதுதான் உண்மை. அது வழங்கணுன்னா அப்படியும் எல்லாருக்கும் வழங்கணுன்னா பல ஆண்டு ஆகும், சரிங்களா? அதனால் இருக்கிற காலத்தை பயன்படுத்தி பயன்பெறுவது நல்லது, சரிங்களா? அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தாலும் சரி, அதுக்கு மொத்தமாகவே சிலபஸ் வந்து கவர் ஆயிரும். ஏன்னா இது lab assistant டுக்கு சயின்ஸ் மட்டும்தான். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்லாம் வந்து கலப்பு திருமணத்துக்கு இன்டர் கேஸ்ட் மேரேஜுக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க, அது ஒரு பக்கம், சரிங்களா? மற்ற தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வரும். நன்றி.